கையில பூச்சி கடிச்சிட்டு யாராச்சும் டாக்டரை கூப்பிடுங்களா?
ஒன்றும் இல்லைப்பா, சாதா பூச்சி தான். ஒரு தடுப்பூசி போட்டால் சரியாயிடும். சரியா, பயப்படாத.
நர்ஸ்.
ஆ சொல்லுங்க.
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், டாக்டரை பார்க்கணும்.
கூப்பிடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சரிங்களா? அனிதா யாரு? டாக்டர் கொஞ்சம் கூப்பிடுறாங்க, போய் பார்த்துட்டு வரீங்களா? ஏங்க அந்த குழந்தைய விட்டு கொஞ்சம் வெளில போங்க. சுற்றி பேஷண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, சவுண்டு போடாம கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும்ல.
சரிம்மா, வெளில கூட்டு போகிறேன்.
ஆ சரிங்க.
டாக்டர் யாராச்சும் சீக்கிரம் வர சொல்லுங்களேன்.
வர இரு. டாக்டர் வர கேக்குதா? நர்ஸ் நானே போதும். என்னாச்சு?
பூச்சி கடிச்சிட்டுக்கா.
பூச்சி கடிச்சிட்டு தடுப்பூசி போட்டா போதும். பாங்க. அல்ல இடுப்பு கட்டுற.
கையிலே போடுங்கக்கா.
அல்ல எனக்கு என்ன உன் படக்ஸ பார்க்கணும் ஆசையா? காட்டா அங்கதான் போடணும். எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்ப இந்த வார்டுக்கு மொத்தம் எத்தனை பேரு? ஆ, நீ யாரு முதல்ல?
சித்தப்பாமா.
வெள்ளப்பா. நீ யாரு?
பெரியப்பாமா.
ஏ வெள்ளப்பா. நீ வெள்ளப்பா.
நான் பேஷண்ட்டுக்கா.
ஓ அப்படியா, சரிங்க இரு.
நர்ஸ்.
என்ன சொல்லு?
ஆ இல்லை, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், டாக்டரை பார்க்கணும்.
ஏன் உன் படக்ஸ் ஒரு அரை மணி நேரம் உட்காராதா? அனிதா யாரு? அனிதா யாரு? ஏமா எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? டாக்டர் கூப்பிடுறாங்க, உள்ள போமா முதல்ல. சும்மா. அங்க யாரு? ஏமா குழந்தை விட்டு வெளில போமா, பேஷண்ட்லாம் இருக்காங்களா, டிஸ்டர்ப் ஆகும்ல. சத்தம் போடாம எல்லாரும் அமைதியா இருங்க. இது என்ன வீடா? அமைதியா இருக்கணும்.
கத்தாத கத்தாதன்னு நீ தானம்மா கத்திட்டு இருக்க.
நர்ஸ் ஒரு ஆட்டூசி மாட்டூசி கலந்தா போல ஒரு காண்டாமிருக ஊசி ஏத்துருவாங்க. ஒரு கிழட்டு பயலுக்கு போட வேண்டியது இருக்கு.
யோ ஆயோ ஓடிரே.